யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதலோடு இந்த ஜீவமன்னாவுக்குள்ளாக வரவேற்கிறேன். இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கு தேவனால் அருளப்பட்ட வார்த்தை சொல்லுகிறது, 1 பேதுருவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 17வது வசனம் சொல்லுகிறது, எல்லாவரையும் கனம் பண்ணுங்கள், கர்த்தரிடத்தில் அன்பு கூறுங்கள், தேவனுக்கு பயந்திருங்கள், ராஜாவை கனம் பண்ணுங்கள். அல்லேலூயா, ஆமென். ஸ்தோத்திரம். ராஜாவை கனம் பண்ணுங்கள். அதற்கு வேலைக்காரரை அதிக பயத்துடன் உங்கள் எஜமானுக்கு கீழ்ப்படிந்து இருங்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? நாம் யாருக்கு பயப்படுகிறோம்? ஆமீன், ஸ்தோத்திரம். யாருக்கு பயப்படுகிறோம்? மனிதனுக்கு பயப்படுகிறோமா, இல்லை கர்த்தருக்கு பயப்படுகிறோமா என்பதை நாம் உணர வேண்டும். ஹல்லேலூயா, ஆமென். தேவனுடைய வார்த்தை ஆமென் யாருக்கு பயப்பட வேண்டும் என்று நம்மிடத்தில் போதிக்கிறது என்னவென்றால், ஆமென், ஸ்தோத்திரம், என் சிநேகிதராகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், சரீரத்தை கொலை செய்து அதன் பின்பு அதிகமாய் ஒன்றும் செய்ய திராணி இல்லாதவர்களுக்கு பயப்படாதீருங்கள். நீங்கள் இன்னாருக்கு பயப்பட வேண்டும் என்று உங்களுக்கு காண்பிக்கிறேன். கொலை செய்த பின்பு நரகத்திலே தள்ளுவதற்கு வல்லமை உள்ளவருக்கு பயப்படுங்கள். ஆம், அவருக்கே பயப்படுங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். எனக்கு அருமையான தேவஜனமே, அவர் யார் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவருக்கே நாம் பயப்பட வேண்டும். ஹல்லேலூயா. ஒவ்வொரு மனிதருக்கும் கனம் பண்ண வேண்டும். ஹல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். ஒவ்வொரு மனிதரை நாம் எப்படி கனம் பண்ணுகிறோமா, இல்லை நம்மை நாமே அந்தஸ்தை பார்க்கிறோமா? எனக்கு அருமையான தேவஜனமே, ஒருவரை ஒருவர் நாம் கனம் பண்ண முந்திக் கொள்ள வேண்டும். கனம் பண்ணுவதற்கு என்ன செய்ய வேண்டுமாம்? முந்திக் கொள்ள வேண்டும். ஏதோ ஏனோதானே என்று அல்ல. நம்மளை அழைத்தவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அப்ப நாம் கனம் பண்ணுவதிலும் உண்மையோடு, ஆமென், உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கனம் பண்ண வேண்டும். ஹல்லேலூயா, ஆமென். ஏனென்றால் நாம் தேவனால் அழைக்கப்பட்ட நாம் தேவனுக்குள்ள இருக்கிறோம். வேத சத்தியத்தை படிக்கிறோம். அந்த சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிறோமா என்பதை பார்க்க வேண்டும். சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து, சத்தியத்தில் நடந்து, ஆமென், சோத்திரம், சத்தியத்தின்படி தேவனுக்கு பயந்து எல்லாருக்கும் அன்பு செலுத்துகிறவராயும் எல்லாவரையும் கனம் பண்ணுகிறவராயும் நாம் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டங்களும் தீர்மானங்களும். எனக்கருமையான தேவஜனமே, இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? ஆமென், சோத்திரம். ஒருவருக்கொருவர் தேவ பயத்தோட கூட நாம் கீழ்ப்படிய வேண்டும். ஹல்லேலூயா, ஆமென். ஒருவருக்கொருவர் என்ன இருக்கணும்? தெய்வ பயம் இருக்கணும். தெய்வ பயம் இருக்கணும். தெய்வ பயம் இல்லை அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஹல்லேலூயா. சொல்லுகிறார், ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள். அல்லேலூயா. தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள் என்று. அப்ப ஒருவரை ஒருவர் நாம் கனம் பண்ணுவதற்கு முந்திக் கொண்டால் தேவனாகிய கர்த்தர் நம்மை நடத்துகிற விதம் வித்தியாசமாக இருக்கும். நம்மளை அனுகிரகித்து அவர் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராயிருப்பார். எனக்கு அருமையான தேவஜனமே, இதுவரைக்கும் நாம் அப்படி இல்லை என்றால் இன்றைக்கு தேவனுடைய சத்தியத்தை கேட்டிருக்கிறோம். இன்றைக்கு தேவனுடைய பாதத்தில் நாம் அர்ப்பணிக்கலாமா? எல்லாவரையும் கனம் பண்ணுவதற்கு நான் ஆமேன் சோத்திரம் அல்லேலூயா கனம் பண்ண மறந்துட்டேன் ஆண்டவரே, ஆமேன் என்னை மன்னிங்கப்பான்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. ஆமேன் சோத்திரம். சகோதரிடத்தில் அன்பு கூறாம இருந்துட்டேன், ஹல்லேலூயா, ஆமேன் என்னை மன்னிங்க. ஆமேன் தேவனுக்கு பயப்படாம இருந்துட்டேன், என்னை மன்னிங்க. ராஜாக்களை கனம் பண்ணுவதில் ஆமேன் நான் ஹல்லேலூயா பிந்தி போய்விட்டேன், என்னை மன்னிங்கன்னு சொல்லி ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுங்க பார்க்கலாம். ஒப்பு கொடுத்து தேவ சந்நிதியில ஆமேன் சோத்திரம் நீங்க அர்ப்பணிப்பீர்களானால் உங்களுக்காக நான் செபிக்கட்டும். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, யாரெல்லாம் ஆண்டவரே இந்த சத்தியத்தை கேட்டு உம்மிடத்தில் தன்னை தாழ்த்தி உமக்கு பயந்து ஆமேன் மற்றவர்களோடு அன்புள்ளவர்களாய் எல்லாவரையும் கனம் பண்ணுகிறவர்களாய் ஆமேன் உருவாகட்டும் என்று சொல்லி ஆம் என்றும் ஆமேன் என்று நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தாவே இறங்கி கிரியை செய்யும், நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.